மலைப்பூண்டு.
இந்த பின்னாடி விலை அதிகமாக வரப்போ இந்த மாதிரி பையில மூ அதுக்கப்புறம் இந்த மாதிரி வெயிலில் கொஞ்ச நேரம் காய வைக்கணும். வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம மலை வெள்ளை பூண்டு அறுவடை பற்றி தான் பார்க்க போகிறோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா காலையில் நேரத்திலே எந்திரிச்சு தோட்டத்துக்கு கிளம்பிட்டோம். தெய்வத்தை வணங்கிட்டு அறுவடை தொடங்குகிறோம். இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா செருப்புலாம் நாங்கள் தோட்டத்துக்குள்ளே கொண்டு போக மாட்டோம். நிலத்துக்கு அதிகமாக மதிப்பு கொடுப்பாங்க. மொதல் வெள்ளைப்பூடு அறுவடை செஞ்சு தெய்வங்களுக்கு படைச்ச பின்னாடி தான் இந்த பக்கம் அறுவடையை தொடங்குவாங்க.
மலைப்பூண்டு நான் வந்து நடவு வீடியோ உங்களுக்கு காட்ட முடியல. இனி அடுத்த முறை நான் நடவு செய்கிறப்ப உழவுலேருந்து நடவு வரைக்கும் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து அறுவடை மட்டும் அந்த வீடியோ உங்களுக்கு காட்டுறேன். ஃபுல்லாக நம்ம அறுவடை செய்கிறோம். அறுவடை பண்ணி என்ன பண்ணணும், இதை எப்படி பக்குவப்படுத்தணும் அப்படிங்கிறது எல்லாத்தையும் இந்த வீடியோ உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி கம்பி வச்சு தான் எடுக்கணும். இந்த மாதிரி அந்து வர்றதை இந்த மாதிரி பா பாத்திரத்தில் போடணும்.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அறுவடை செஞ்சு முடிச்சிட்டோம். அறுவடை செஞ்சு இந்த மாதிரி தான் வரிசையாக அடுக்கி வச்சுருப்போம். எங்களுக்கு பார்த்திங்கன்னா தாள் இல்லாமல் இவ்வளோ பூடு கிடச்சி. இந்த தாள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பச்சையாக இருக்கப்பே அறுவடை செஞ்சுருக்கணும். அதுக்கப்புறம் நாங்கள் அறுவடை செஞ்ச எல்லா பூட்டையும் எடுத்து இந்த மாதிரி மொத்தமாக போட்டு மேலே தார்பாய் ஏதாவது வச்சு மூடிடுவோம். ஏன்னா மழை பெஞ்சுன்னா பூடு வேஸ்ட்டாக போயிடும், அதுக்காண்டி தான். இது பச்சையாக இருந்தால் போர்வை போடுவாங்க. அதாவது தாள் பச்சையாக இருந்தால். தாள் வந்து கா காஞ்சி போச்சு, அதனால் தேவையில்லை. இப்போ நம்ம பூடு அறுக்கிறோம். பூடு பார்த்திங்கன்னா இந்த பக்கம் ரெண்டு பக்கம் அறுத்துடணும். அதாவது வேர் பகுதியும் முன் தாளையும் அறுத்துடணும்.
பெருசில் எடுத்துக்கணும்.
நாங்கள் அறுக்கிறப்பே பெருசெல்லாம் தனியாக ஒதுக்கிடுவோம்.
பின்னாடி இருக்க வேரையும் அறுத்தரணும்.
மழை வேறு வர மாதிரி இருக்குது. இந்த வெள்ளைப்பூடு பார்த்திங்கன்னா ரசத்துக்கு நல்லாயிருக்கும். நம்ம ரசம் வச்சோம்னா நல்லா மணமாக இருக்கும். அப்புறம் நிறையா மருத்துவ குணம் வாய்ந்தது. நிறைய நோய்களுக்கு மருந்து. இப்போ தலைவலிச்சாவே ஒரு பூடை கசக்கி இந்த பக்கமெல்லாம் தலையில் தடவுவாங்க, தலைவலி சரியாயிருன்னு சொல்கிறாங்க. அப்புறம் கொடைக்கானல் மலை வெள்ளை பூண்டுக்கு பார்த்திங்கன்னா புவிசார் குறியீடு கொடுத்துருக்காங்க. இந்த பூடுக்கு பார்த்திங்கன்னா உரம் மருந்து எதுவுமே தேவையில்லை. நாங்கள் வந்து இயற்கையில் பண்ணுறோம். பஞ்சகாவியம் மட்டும் ஒரு தடவை கொடுத்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பூடு விளையிறதுக்கு பார்த்திங்கன்னா அஞ்சு மாதம் ஆறு மாதம். இப்போ நாங்கள் பார்த்திங்கன்னா எடுத்தது ஆறு மாதம் ஆயிடுச்சு. இந்த தாளெல்லாம் வந்து காஞ்சி போயிருக்கு பாருங்க. அஞ்சு மாதத்தில் அறுவடை செஞ்சுருவாங்க சில பேர்.
நாங்கள் பார்த்திங்கன்னா பெரிய பூடாக எடுத்து இந்த மாதிரி சின்ன கத்தையாக கட்டி வச்சுருவோம்.
அதுக்கு தான் சொல்லுங்க.
இது எதுக்கு தேவைப்படும்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பின்னாடி விலை அதிகமாக வரப்போ வச்சு விற்றுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு விதை வாங்க தேவையில்ல, நம்ம இதே வந்து விதைக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லா வெள்ளைப்பூடையும் அறுத்து முடிச்சிட்டோம்.
நல்லா இருக்கு தண்ணி.
இப்போ பார்த்திங்கன்னா அந்த பூடை தூக்கிட்டு போனோம். இந்த பை பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு கிலோ. எங்களுக்கு பார்த்திங்கன்னா மே பக்கம் கொஞ்சம் தோட்டம் இருக்குது, அங்கே ஒரு வீடு இருக்குது, அங்கே தான் நாங்கள் தூக்கிட்டு போகிறோம். வழி இந்த மாதிரி தாங்க இருக்கும், குழி மேடுமா இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு கல்லெல்லாம். இந்த மாதிரி கஷ்டத்தில் தான் உங்களுக்கு மலை வெள்ளைப்பூடு வந்து சேருது. எங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பையில் மூணு பை கிடச்சி. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன கத்தையெல்லாம் வந்து ஒரே கத்தையாக கட்ட போகிறோம். இந்த மாதிரி கட்டி நம்ம புகை ஏற்றுவோம். புகை ஏற்றுறப்ப நம்மளுக்கு விதை வந்து வாங்க தேவையில்ல, நம்மளுக்கு நம்மளே விதையை தயார் பண்ணிக்கலாம்.
வெள்ளைப்புல்லு தான் கத்தை, இப்படி தான் கத்தை கட்டணும். வச்சு புகை போட்டோம்னா ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும்.
நாங்களும் எல்லா வேலையும் முடிக்க மழை வந்துருச்சு, மிதமான மழை. அதுக்கப்புறம் இந்த மாதிரி வெயிலில் கொஞ்ச நேரம் காய வைக்கணும். ஏன் காய வைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா அந்த பூடுல வந்து ஒட்டியிருக்க மண்ணெல்லாம் வந்து தனியாக பிரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி சாக்கில் மூட்டை பிடிக்கணும். அடுத்த ஒரு வீடியோவில் உங்களுக்கு நடவு முதல் அறுவடை வரைக்கும் வீடியோ காட்டுறேன்.
நீ சொல்லு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.